வணக்கம். விசுவாசம், அந்த விசுவாசம் தான் நிறைய பேர் தான் வாழ்க்கையை இழந்திருக்காங்க, காலத்தையும் இழந்திருக்காங்க, நேரத்தையும் இழந்திருக்காங்க. அதில் முக்கியமாக இந்த அரசியலில் இருக்கிறவங்க, அதுக்காக அடுத்தபடியாக இருக்கிறவங்க வந்து ஆன்மீகத்தில் இந்த குருநாதர் நம்பி இருக்கிறவங்க இவங்க. சரிங்களா? இதெல்லாம் என்ன நடக்குது? ஒன்றுமே கிடையாது. ஒவ்வொரு மனுஷன் தனித்தனி அவனுக்கு விதிக்கப்பட்ட வாழ்க்கையில் வாழணும். விசுவாசம் வந்து வந்து என்ன செய்யும்? உதவிக்காக விசுவாசம், அதுக்காக விசுவாசம் இருக்கணும்னு ஆசைப்படுறோம் நம்ம. உதவி எவனும் பண்ண மாட்டான். அவனுக்கு தேவை அன்னைக்கு நிறைவேறணும் அப்படின்னா உங்களை பயன்படுத்துவான். தேவை முடிஞ்சுச்சுன்னா புதுசாக ஒருத்தன் உருவாக்கி அவனுக்கு தக்கன அவனை பயன்படுத்துவான், அவங்கள கழட்டி விட்டுருவான். ஏன்னா அவன் விவரம் உங்களுக்கு விவரம் தெரிஞ்சிடும்ல, திருப்பி உங்களை வச்சு பக்கத்தை வச்சுக்க மாட்டான். அந்த மாதிரி நிறைய நடக்கும். ஆனால் விசுவாசம் யாரும் ரொம்ப இருக்காது. அது என்றைக்கும் உங்களை நல்லது பண்ணாது. காலத்தையும் நேரத்தையும் வீணடிக்காது. விசுவாசம் வந்து ஒரு லிமிட்டு தான். லிமிட்டை தாண்டி போகும்போது அது விஷமாக மாறும். சரிங்களா? உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மட்டும்தான் வாழணும். உதவி கேளுங்க, அந்த உதவிக்காக இருக்கலாம். அதுக்காகவே அவங்க வாழ்க்கையை அவங்க கூட இருக்க தேவையில்லை. ஏன்னா அவங்களும் காலத்துக்கு அப்புறம் மாறிடுவாங்க. சரிங்களா? அதை நான் புரிஞ்சு நடந்துக்கணும். முயற்சி பண்ணுங்கள். விசுவாசம் இருந்தாலும் அதை தவிர்த்து ஒதுங்கி வாழ்றதுக்கு நம்ம அதை முடிவு பண்ணிக்கணும். சரிங்களா? உங்கள் பிள்ளை உங்கள் பிள்ளைகளை வளர்க்க பாருங்கள். சரிங்களா? உங்கள் பிள்ளைகளோட முயற்சிக்கு நீங்கள் விசுவாசமாக இருங்க. அடுத்தவங்க விசுவாசம் இருக்க கூட உங்கள் குடும்பத்துக்கும் உங்களுக்கு நீங்கள் விசுவாசமாக இருங்க. உங்கள் முன்னேற்றத்துக்கு நீங்கள் விசுவாசமாக இருங்க. அதே போதும். வாழ்த்துக்கள்.